தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டலத்தில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது கிருஷ்ணராஜபுரம் பகுதியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் இல்லாமல் அவதிப்பட்ட மக்களுக்கு புதிதாக சாலை, கால்வாய் அமைத்து கொடுத்த மேயருக்கு அப்பகுதி மக்கள் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு மண்டலத்திலும் வாரந்தோறும் மண்டலம் வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த மக்கள் குறை தீர்க்கும் முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் ஒன்று முதல் பதினான்கு மற்றும் இருபதாவது வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். இந்த முகாமில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது ஒரு வாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அப்பொழுது கிருஷ்ணராஜபுரம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் இல்லாமல் அவதிப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் கடந்த மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மேயரிடம் மனு அளித்தனர். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி அப்பகுதியில் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அந்த பகுதியில் புதிய தார்ச்சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைத்து கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அப்பகுதி மக்கள் சால்வை அணிவித்து மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு பாராட்டு தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் மாநகராட்சி உதவி ஆணையர் சரவணன், துணை மேயர் ஜெனிட்டா, மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், வடக்கு மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசுவாமி, பவானி, நாகேஸ்வரி, சுப்புலட்சுமி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் ரவீந்திரன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
கமர்ஷியலாக இருந்தாலும் எதாக இருக்கலாம் சரி, அந்த முகாம் தான் நடந்துட்டு இருக்கு. இதனால வந்துடும். இருந்தாலும் சில இது யூஸ் பண்ண முடியாமல் இருக்குது பார்த்துக்கோங்க. மேடும் பள்ளம், வயசானவங்க நடக்க முடியாது. அதை உடனடியாக பணி நாளைக்கே ஆரம்பிச்சிடும். அந்த பணி நடைபெற்றுட்டு இருக்கு. ஆனால் விட்டு போன ரோடு திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் ப்ரியாரிட்டி படி நடந்துட்டு இருக்கு. பார்க்கு சுகாதாரம் அடிச்சு வச்சிருக்கீங்க, மரத்தெல்லாம் வெட்டி வெளியே போட்டிருக்கீங்க. அது அந்த நீட்னஸே வராது. அது எடுக்கிறதுக்கு ரொம்ப சவாலாக இருந்தது. ரெண்டு வருஷமாக போ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.